அன்புக்கினியோர்க்கு வணக்கம். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோவில் ஒரு பொருள் பன்மொழியை பற்றி நம்ம பார்ப்போம். அன்பு, ஈரம், நேயம், காதல். அழகு, எழில், வனப்பு, வடிவு, அணி, சுந்தரம். அறிவு, மதி, ஞானம், சிந்தனை. அடி, தாள், பாதம், கால். அரசன், கோன், இறை, பதி, அண்ணல், கொற்றவன், மன்னன், காவலன். உலகம், ஞாலம், பார், தரணி, அகிலம், புவனம், பூதலம், மேதினி, இகம், கூ, பூமி. சூரியன், ஞாயிறு, ஆதவன், கதிரவன், பகலவன், பரிதி, வெய்யோன், கனலி, மாலி. நிலா, நிலவு, அம்புலி, மதி, இரவி, திங்கள், இந்து, சந்திரன், பிறை. சோறு, அன்னம், அமலை, அடிசில், உண்டி, உணவு, ஊன், வல்சி, மிசை. பா, பாடல், செய்யுள், கவி, கவிதை. சொல், பதம், மொழி, கிழவி. குழவி, குழந்தை, பிள்ளை, மகவு, சிசு, சேய். கிளி, கிள்ளை, தத்தை, அஞ்சுகம். வயல், கழனி, பழனம், சேய். காடு, கான், கானகம், வனம், அரண், சுரம். சாயங்காலம், மாலை, அந்தி, ஏற்பாடு. உடல், மெய், யாக்கை, உடம்பு. வானம், விண், வான், ஆகாயம், விசும்பு. மகிழ்ச்சி, இன்பம், உவகை, களிப்பு. வீடு, அகம், இல்லம், இருப்பிடம், உறையுள், உறைவிடம். மனம், அகம், ஆன்மா, உள்ளம், சித்தம். தூக்கம், துயில், துஞ்சல், நித்திரை, உறக்கம். சினம், சீற்றம், முனிதல், காய்தல், கோபம். சிரிப்பு, நகை, புன்னகை, முறுவல். சிங்கம், அரி, அரிமா, மடங்கல், கேசரி. கூலம், தானியம், முதிரை, கால், விதை. காற்று, வளி, வாயு, வாடை, கொண்டல், தென்றல், குடக்கு, வங்கூழ். ஓவியம், ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், செய்தி, வட்டிகை, படம், படாம். மலை, குன்று, கோடு, கிரி, வரை, வெற்பு, பொற்பு, சலம், சைலம்.
கடற்கலம் கப்பல், கட்டுமரம், திமிழ், தோணி, தெப்பம், நாவாய், படகு, புனை, ஓடம், கப்பல், அமளி. கடல் அலை, அரலை, அலம், அலக்கர், அரி, வரி, நீராழி, ஆழி, ஆர்கலி, உவரி, திரை, முன்னீர், பெருநீர், ஈண்டுநீர், பவ்வம், பாணல், ஓதம். யானை அத்தி, அத்தினி, அரசுவா, அனுபமை, அல்லியன், அஞ்சனாவதி, ஆனை, களிறு, பிளிறு, களபம், கரி, கயம், இபம், இரதி, குஞ்சரம், வாரணம், ஐராவதம், வேழம், மதங்கம், கைமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.